நண்பர்களே, ஒரு ஜாதகத்தில் ராகுவினால் ஏற்படக்கூடிய உடல்நல உபாதைகள் மற்றும் பாதிப்புகள் குறித்து இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் ஒரு ராகுவினால் ஏற்படக்கூடிய வியாதிகள் என்று எடுத்துக்கொண்டால் குடல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், ஒட்டுக்குடல் என்று சொல்லப்படும் அப்பண்டிஸ் மற்றும் இரண்யா என்று சொல்லப்படும் குடல் இறக்க நோய், அஜீரண கோளாறுகள், மனநிலை சார்ந்த பிரச்சனைகள், புற்றுநோய் இது போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றன. மேலும் ராகுவினால் சூரியன் பாதிக்கப்படும் பொழுது பித்திரு சம்பந்தப்பட்ட தோஷங்கள் ஏற்படுகின்றன. ராகுவினால் ஏழாம் இடம் பாதிக்கப்படும் பொழுது கலத்திரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடு.